பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்லாஹும்ம அன்ஃபஅனா பிமா அல்லம்தனா வஅல்லிம்னா மா யன்ஃபஉனா வஸித்னா இல்மா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஃபஹ்மன் நபியினா வ ஹிஃப்தல் முர்சலீனல் முகர்ரபீன். இந்த குர்ஆனின் கல்வியை கற்றுக்கொள்ள நம்மை ஒன்றிணைத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் நன்றியும். அல்ஹம்துலில்லாஹ். வரத்திலில் குர்ஆன தர்த்தீலா, சூரா முஸம்மில்ல நாலாவது ஆயத்தில் இது அல்லாஹ்வுடைய கட்டளை நமக்கு. குர்ஆனை திருத்தமாக அழகாக ஓதுவீராக. இது அல்லாஹ் தஆலா நமக்கு குர்ஆனில் நிறைய கட்டளைகளை இறக்கி வச்சிருக்கான். இதில் இது வந்து குர்ஆனில் அல்லாஹ் தஆலா நமக்கு இட்ட கட்டளை குர்ஆனையே அழகாக திருத்தமாக ஓதணும் அப்படின்றது. பெற்றோரோட கட்டளைக்கு கீழ்ப்படுகிறவன் சிறந்த மகனாக இருக்கிறான். முதலாளியோட கட்டளைக்கு கீழ்ப்படுகிறவன் சிறந்த தொழிலாளியாக இருக்கிறான். படைத்த ரப்போட கட்டளைக்கு கீழ்ப்படுகிறவன் சிறந்த முஸ்லீமாக இருக்கிறான். வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் அவனுடைய கட்டளைகளை சிறந்த முறையில் கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய சிறந்த முஸ்லிம்களாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன். அல்லாஹ் அஸ்ஸவஜல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமக்கு ரஹ்மத்தாக அனுப்பி வைத்து வைத்திருக்கிறான். அவங்கள ரஹ்மத்துல் ஆலமீன் அப்படின்னு அல்லாஹ் தஆலா வர்ணிக்கிறான். அவங்களோட நாற்பதாவது வயதில் அவங்களுக்கு வந்து குர்ஆன் இறக்க இறங்க ஆரம்பிச்சது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்விடமிருந்து அவனுடைய கட்டளைகளுக்கு இணங்க சூழ்நிலைக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆனை கற்றுக்கொள்ள ஆர ஆரம் கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தாங்க. நாற்பதாவது வயசுல இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அறுபத்தி மூணாவது வயது வரை கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வருஷங்கள் குர்ஆன் படிப்படியாக இறங்குச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட வாழ்க்கையில் ஒரு அங்கமாகவே குர்ஆன் இறக்கப்பட்டது. இந்த குர்ஆன் இறக்கப்பட்ட வரிசை அப்படின்றது வேற, அந்த ஆயத்துகள் வரிசை அப்படின்றது வேற. ஆனால் நம்ம இப்போ கையில் வச்சிருக்கிற இந்த தொகுப்பு, இந்த ஆயத்துகளுடைய வரிசை, சூறாக்களுடைய வரிசை அப்படின்றது வேற. இது ஏன் அப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகள், சந்தர்ப்பங்களுக்கு ஏற்ற மாதிரி, அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஆயத்துகள் இறக்கப்பட்டுச்சு. முத முதல்ல அவங்களுக்கு என்ன தேவை, அந்த சூழ்நிலைகளுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி ஆயத்துகள் இறக்கப்பட்டுச்சு. ஆனால் குர்ஆனை வந்து உலக மக்கள் எந்த வரிசையில் வாசிக்கணும் அப்படின்றத வந்து எந்த ஆயத்து எந்த இடத்துல எந்த சூறாவில் எங்கே வரணும் அப்படின்றத நிர்ணயம் செஞ்சது அல்லாஹ் அஸ்ஸவஜல் தான். இது எப்படி நம்ம சொல்ல முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வருஷமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரமலான் மாதத்தில் வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவங்களும் அதனால் அது நாள் வரைக்கும் இறக்கப்பட்ட குர்ஆன் வசனங்கள் வரை ரிவிஷன் பண்ணுவாங்க.
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எந்தெந்த ஆயத்து எங்கெங்கே வரணும், எந்த சூறாவில் எந்தெந்த ஆயத்துகள் எந்த ஆயத்துகளுக்கு பின்னாடி வரணும் அப்படின்லாம் வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் முதல்ல சொல்லி காட்டுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ அந்த மாதிரி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட ரிவிஷன் பண்ணிட்டு அதை வந்து அப்படியே சஹாபாக்களுக்கும் சொல்லி கொடுத்தாங்க. இது வந்து ஒவ்வொரு வருஷமும் நடந்துச்சு. புதுசாக இறக்கப்பட்ட ஆயத்துகள் எந்தெந்த இடத்துல வைக்கப்படணும் அப்படின்றது ஒவ்வொரு வருஷமும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சஹாபாக்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வஃபாத் ஆகுறதுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி வந்த ரமதானில் கூட முழு குரானும் கிட்டத்தட்ட முடிவுக்கே வந்துருச்சு. சில ஆயத்துகள் மட்டுமே அதுக்கப்புறம் இறக்கப்பட்டிருந்துச்சு. அந்த வருடம் ரமதான் மாதத்தில் மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட ரெண்டு முறை குரானை ரிவிஷன் கொடுத்தாங்க. இப்போ நம்ம ஓதுற வரிசைப்படி, அதாவது ஃபாத்திஹா சூரா ஃபாத்திஹா ஃபஸ்ட்டு வரும், அடுத்து பக்கராவில் அலிஃப் லாம் மீம், அதுலேருந்து அடுத்து ஆலு இம்ரான் வரும், அல் நிசா வரும். இப்படி வந்து சூரத்து நாஸ் வரைக்கும் இப்போ நம்ம எப்படி ஓதுறோமோ, எப்படி நம்ம குரான் வச்சுருக்கிறோமோ, அந்த முஸ்ஹஃப் நம்ம கையில் இருக்க முஸ்ஹஃப் எப்படி இருக்கோ அந்த மாதிரி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருக்கணும் அப்படின்றத ரெண்டு முறை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கக்கிட்ட ஓதி காமிச்சாங்க. எப்பவும் இந்த ரிவிஷனில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மட்டும்தான் அவங்களுக்கு இடையில மட்டும்தான் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த கடைசி வருஷம் மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களையும் இந்த ரிவிஷனில் கலந்துக்கிறதுக்காக கூட்டிகிட்டு போனாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓத ஓத இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அதை குறிப்பெடுத்து மனனம் செஞ்சுக்கிட்டாங்க. குரானை இப்னு மசூதிடம் கற்றுக்கொள்ளுங்கள், அதில் அவர் ரொம்ப டேலண்டானவர் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. எப்பயுமே வஹி வந்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை வந்து சஹாபாக்களுக்கு சொல்லுவாங்க. சஹாபாக்கள் அதை வந்து அவங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதுல எல்லாம் வந்து எழுதி வைக்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒட்டகத்தோள்கள்லையும் மரப்பட்டைகள்லையும் அப்புறம் வந்து பெரிய பெரிய எலும்புகள்லையெல்லாம் வந்து குரானை வந்து எழுதி வச்சுருந்தாங்க. இது வந்து ஒரு முஸ்ஹஃபா தொகுக்கப்பட்டது. அதாவது முஸ்ஹஃப் அப்படின்னா எழுதப்பட்டதுன்னு அர்த்தம். நம்ம இப்போ கையில் வச்சுருக்கோம்ல சூரா ஃபாத்திஹாலேருந்து நாஸ் வரைக்கும், அதை வந்து முஸ்ஹஃப்னு சொல்லுவாங்க. இந்த முஸ்ஹஃப் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ தொகுக்கப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில், அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மௌத்தாகி வஃபாத்தாகி ஒரு ஒரு வருஷத்தில் வந்து நம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அவங்க சஹாபாக்கள்கிட்ட இருந்த தொகுப்புகள் எல்லாத்தையும் ஒன்று திரட்டி அதை வந்து ஒரே முஸ்ஹஃபா முழு குரானா அவங்க வந்து அதை கம்பீல் பண்ணாங்க. இவங்க தொகுத்தது தான் வந்து அவங்க வரிசைப்படுத்தி தொகுத்தது தான் அந்த முதல் முஸ்ஹஃப். இதுக்கப்புறம் உஸ்மான் ரதி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில் குரான் வந்து குரான் பல பிரதிகள் எடுக்கப்பட்டுச்சு. ஏன்னா வந்து அந்த சமயத்தில் இஸ்லாம் வந்து ஈஜிப்ட், ஸ்பெயின் வரைக்கும், இங்கே ஆப்கானிஸ்தான் வரைக்கும் ரொம்ப பறந்து விரிஞ்சு இருந்துச்சு. ஸோ அங்கெல்லாம் குரான்கள் பிர குரான் வந்து பிரதிகள் எடுக்கப்பட்டு நிறைய நிலப்பரப்புகள் எல்லாத்துக்கும் அனுப்பப்பட்டுச்சு. இப்போது குரான் ஓதுறது அப்படின்றது வந்து அரபிகளுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஆனால் அரபு அல்லாதவங்களுக்கு, அரபு மொழியே தாய்மொழியாக படிக்க தெரியாதவங்களுக்கு வந்து அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அப்போ உள்ள குரானில் ஹரக்காத்துகள் எதுவுமே கிடையாது. அரபிகளுக்கு அது ரொம்ப ஈஸி, எப் எப்படி வாசிக்கணும், ஏன்னா அவங்க தாய்மொழியாக இருந்ததுனால அவங்க அழகாக அதை வாசிச்சிட்டாங்க. அதில் அகரம் போடணுமா, இகரம் போடணுமா, மே அதை வந்து உகரம் வச்சு சொல்லணுமா அப்படின்ற இதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சுது. ஆனால் இது வரைக்கும் அரபு மொழினா என்னன்னே தெரியாதவங்களுக்கு அங்கே அதை வந்து அகர வரிசையில் வாசிக்கணுமா, யான்னு வாசிக்கணுமா, ஈன்னு வாசிக்கணுமா, யூன்னு வாசிக்கணுமான்லாம் அவங்களுக்கு வந்து தெரியல. இதனால வந்து அரபு அல்லாதவர்கள் குரானை தப்பு தப்பாக வாசிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. இப்போ சிரியா, ஆப்பிரிக்கா, பெர்ஷியா இங்கெல்லாம் வந்து இங்கே உள்ள மக்களுக்கு இது எப்படி வாசிக்கிறது அப்படின்றது ரொம்ப சிரமமாக இருந்தது. அதனால அப்போது உருவாக்கப்பட்டது தான் இந்த ஹரக்காத்துகள். அப்போ தான் இந்த ஹரக்காத்துகள் அறிமுகப்படுத்தப்படுது. மேலே கோடு போட்டால் அகரமாக ஆன்னு வாசிக்கணும், கீழே கோடு போட்டால் ஈன்னு வாசிக்கணும், ஒரு சுழிச்சு விட்டா உகரத்தில் வாசிக்கணும் அப்படின்றத ஒரு இந்த குறியீடுகள் எல்லாம் புழக்கத்துக்கு வந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ், அந்த குறியீடுகள்லாம் இருக்கிறதுனால தான் நம்மளால் இப்போது வந்து அரபுகள் அல்லாத நம்மளால் தமிழ்நாட்டில் உள்ளவங்கெல்லாம் கூட குரானை வந்து தப்பு இல்லாமல் நம்ம ஓத முடியுது. இப்போது சரியாக வாசிக்கிறது எப்படி, தப்பு இல்லாமல் சரியாக வாசிக்கிறது எப்படி அப்படின்றதுக்கு ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டுருச்சு. ஆனால் அதை அழகாக கிராத்தா எப்படி ஓதுறது, அழகுபடுத்தி எப்படி ஓதுறது அப்படின்றது வெளிநாட்டு மக்களுக்கு தெரியல. இந்த சமயத்தில் தான் சில இமாம்கள் வந்து தஜ்வீத், அதாவது அழகுபடுத்துவது அப்படின்ற ஒன்றை வந்து ஒரு கலையாக கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஒரு ஆர்ட்டாக, ஒரு சயின்ஸாக கற்றுக் கொடுக்க வேண்டிய தேவை அப்போ வந்து ஏற்பட்டுச்சு. இந்த தஜ்வீத் அப்படின்றது என்னமோ புதுசாக ஒரு சயின்ஸாக வந்தது அப்படின்லாம் கிடையாது. இது ஏற்கனவே குரான்குள்ளே இருந்த ஒரு விஷயம்தான். ஆனால் அதுக்கு வந்து ஒரு ஃபார்முலா தேவைப்பட்டுச்சு. எப்படியுமே வந்து ஒரு இப்போ ரெண்டு ரெண்டும் ரெண்டும் நாலு தான். அது எங்கேனாலுமே உலகத்தில் எங்கேனாலுமே ரெண்டு ரெண்டு நாலு தான் இல்லையா? ஆனால் அதை வந்து எப்படி ஒரு டேபிள்ஸ் மாதிரி ஒரு ஒரு வாய்ப்பாடு மாதிரி அதை ஒரு ஃபார்முலாவாக கொண்டு வந்தாங்களோ அது மாதிரி தஜ்வீத் அப்படின்றது இயற்கையாகவே குரானில் இருந்தது தான். அதை வந்து ஒரு ஒரு ஃபார்முலாவாக எழுத்துப்பூர்வமாக மக்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு சயின்ஸாக ஒரு ஆர்ட்டாக கொண்டு வந்தாங்க இந்த இமாம்கள்.
இந்த தஜ்வீதை வந்து கற்றுக் கொடுக்கறதுல ரொம்ப சிறந்து விளங்கிய இமாம்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அதில் ஒருத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இமாம் ஹப்ஸ் அப்படின்றவர். இவருடைய ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இமாம் ஆசிம் அப்படின்றவங்க. இந்த இமாம் ஆசிமுடைய டீச்சர் வந்து இமாம் அபு அப்துல் ரஹ்மான்றவங்க. இவங்க அலி ரதியுல்லாஹுடைய ஸ்டூடெண்ட். அலி ரதியுல்லாஹுடைய ஒரு நாலாவது ஜென்ரேஷனில் வந்தவங்க தான் இந்த இமாம் ஹப்ஸுன்றவங்க. இவங்களை வந்து இமாம் ஹப்சன் ஆசிம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஆசிரியரோட பேரோட சேர்த்து ஹப்சன் ஆசிம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இவர் அறிமுகப்படுத்திய அந்த குரான் ஓதுற அழகுபடுத்தி ஓதுற முறையை வந்து ஹப்சன் ஆசிம் முறை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இவருக்கு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மாணவர்கள் வந்து இவங்க கிட்ட கல்வி கற்றுக்கிட்டு உலகம் பூரா போய் இந்த குரானோட கல்வியை கொண்டு போய் சேர்த்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ். குரானை அழகாக ஓதுறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழு விதமான ஹர்ஃபுகளை, அதாவது ஏழு விதமான கிராத்து கிராத்து முறைகளை வந்து கடைப்பிடிச்சிருக்காங்க. அதாவது ஏழு விதமான ஸ்டைல்னு சொல்லலாம். அதில் ஒரு விதமான ஹர்ஃபுக்கு புகழ் பெற்றவர் தான் இமாம் ஹப்சன் ஆசிம். இந்த ஏழு விதமான ஹர்ஃபுகள்லையும் உலகம் முழுக்க புகழ் பெற்ற ஒரு முறைனா அது இந்த ஹப்சன் ஆசிம் முறை தான். மக்காவிலையும் மதினாவிலையும் உள்ள ஹரமைன்களில் வந்து இந்த விதமான ஸ்டைலில் தான் குரானை ஓதி தொழுகை நடத்தப்படுது. மற்ற முறைகள்லையும் குரானை ஓதலாம், அது வேறு விதமான அழகு. ஆனால் அது இதுதான் உலகளாவிய அழகுல அளவில் வந்து ஹப்சன் ஆசிம் முறை தான் வந்து ரொம்ப புகழ்பெற்ற ஸ்டைலாக இருக்குது. இந்த ஸ்டைலை தான் நம்ம இங்கே கற்றுக் கொடுக்க போகிறோம். சுலபமான முறையில் கற்றுக் கொடுக்க வேண்டும் இதை அப்படின்றது தான் நம்மளோட நியத்து. அதாவது மிக குறைந்த அரபு வார்த்தைகளை பயன்படுத்தி முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்கணும். உங்களோட உள்ளத்தில் கொண்டு வந்து விஷயம் என்ன அப்படின்றது உங்களுக்கு புரியணும். அப்படி உங்களுக்கு விஷயம் என்னன்னு புரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை அரபு வார்த்தைகளில் நீங்கள் கற்றுக்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இன்ஷால்லா உங்களுக்கு ஆர்வம் இருக்கிறவங்க அட்வான்ஸ் கோர்ஸ் போகலாம். நிறைய அட்வான்ஸ் கோர்ஸ் நடத்துறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் பேசிக்காக கற்றுக் கொடுக்குறது அப்படின்றது வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ நாங்கள் அந்த முயற்சியில் தான் இப்போ நம்ம பேசிக்காக எப்படி அடிப்படையை எப்படி உங்களுக்கு வந்து உங்களோட உள்ளத்தில் கொண்டு போய் சேர்க்குறது அப்படின்றது தான் நாங்கள் இப்போ முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். அதுதான் எங்களோட டார்கெட். இன்ஷால்லா இது ரொம்ப சுலபமாக இருக்கும். நீங்கள் முயற்சி செஞ்சால் கவனமாக ஒரு முறைக்கு பல முறை கேட்டு புரிஞ்சு சரியான முறையில் குறிப்பு எடுத்து பயிற்சி செஞ்சால் நிச்சயம் உங்களால் அழகாக ஓத முடியும்.
இந்த மாதிரி முறையாக முயற்சி செய்கிறவங்களுக்கு எவ்வளோ அது வந்து சுலபமாக வந்திருக்குது அப்படின்றது வந்து நாங்கள் பத்து வருஷமாக இதை அனுபவபூர்வமாக பார்த்துட்ருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். நோட்ஸ் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க ரொம்ப அழகாக ஓதுறாங்க அல்ஹம்துலில்லாஹ். ஏழு வருஷமாக வந்து வாட்ஸ்அப் குரூப்பும் நடத்திட்டுருக்கோம். அந்த அனுபவத்துலேயும் சொல்கிறேன், முயற்சி செஞ்சுட்டவங்களுக்கு அல்லாஹ் தஆலா அழகிய கூலி கொடுத்துட்டு தான் இருக்கான். அல்லாஹ் அர் ரஹ்மான் அல் வஹாப் உங்களுக்கும் எங்களுக்கும் இந்த கல்வியை இம்மைக்கும் மறுமைக்கும் நற்பலன் அளிக்கக்கூடியதாக ஆக்குவானாக. மேலும் உங்களுக்கும் எங்களுக்கும் இந்த கல்வியை சுலபமாக ஆக்கி தருவானாக. உங்களுடைய முயற்சியும் எங்களுடைய முயற்சியும் பொருந்திக் கொள்வானாக. அழகிய கூலியை அளிப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.